சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, போரின் விளிம்பில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா, லெபனானின் தலைநகரில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் மீது துப்பாக்கி பிரயோகம், லெபனான் மீது வெள்ளை பாஸ்பரஸ் குண்டுகளை வீசிய இஸ்ரேல், மனித உரிமைகள் அமைப்பு தகவல், நெதன்யாகுவை முன்மொழிவை ஏற்க வைக்க அமெரிக்க அதிபர் பைடன் முயற்சி, ஜெருசலேம் எங்களுடையது ஹமாஸிற்கு செய்தி அனுப்பிய இடாமர் பென்குவிர், பிரெஞ்சு ராணுவ அதிகாரிகளை தாக்குவோம் ரஷ்யா எச்சரிக்கை. இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தினை அடுத்து இஸ்ரேல் லெபனானுடன் பெரிய அளவிலான யுத்தத்தில் ஈடுபடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் லெபனான் தலைநகரில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மூவர் தூதரகத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டனர் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தினை உறுதி செய்துள்ள அமெரிக்க தூதரகம் தூதரக வாசலை இலக்கு வைத்து சிறிய ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டனர். லெபனானின் பாதுகாப்பு தரப்பினர் உட்பட பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த அனைவரும் விரைந்து செயல்பட்டதால் தூதரகமும் எங்கள் குழுவினரும் பணியாளர்களும் பாதுகாப்பாக உள்ளனர் என தெரிவித்துள்ளது. இதேவேளை சிரியாவை சேர்ந்த ஒருவரே துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டார் என லெபனானின் பாதுகாப்பு தரப்பினர் தெரிவித்துள்ளனர். அந்த பகுதியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினர் உடனடியாக பதில் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டனர். இதன்போது தாக்குதலை மேற்கொண்ட ஒருவர் காயமடைந்தார். அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என லெபனானின் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவத்திற்கும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா போராளி குழுக்களுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நடைபெறுகிறது. எல்லையில் நடைபெற்று வரும் இந்த மோதல்களில் லெபனானில் சுமார் 400 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் போராளிகள் ஆவர். 70க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் போராளிகள் அல்லாதவர்களும் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேலில் கடந்த அக்டோபர் மாதம் முதல் 15 ராணுவ வீரர்களும் 10 பொதுமக்களும் கொல்லப்பட்டுள்ளனர். எல்லையின் இருபுறமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்நிலையில் மோதலில் பாதிக்கப்பட்ட தெற்கு லெபனானில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் வெள்ளை பாஸ்பரஸ் எரியூட்டும் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடாத்தியதாக சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அதில் லெபனான் மீது நடத்தப்பட்ட வெள்ளை பாஸ்பரஸ் தாக்குதல் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் செயலாகும். இதன் மூலம் சர்வதேச சட்டம் மீறப்படுகின்றது. குறைந்தது 5 நகரங்கள் மற்றும் கிராமங்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் காரணமாக மக்களுக்கு தீ காயங்கள் ஏற்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் சுவாச பாதிப்பு குறித்த விவரங்களை ஆராய்ச்சியாளர்கள் கேட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் வசிக்கும் மக்களிடம் கருத்துக்களை கேட்டு அந்த தகவலையும் மனித உரிமை அமைப்பு தனது அறிக்கையில் பதிவிட்டுள்ளது. வெள்ளை பாஸ்பரஸ் குண்டுகள் விழுந்த பிறகு 173 பேருக்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சர்ச்சைக்குரிய வெடிமருந்துகளை மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வீசுவது சர்வதேச சட்டத்தின் கீழ் குற்றம் என்று மனித உரிமை வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர். வெள்ளை பாஸ்பரஸை புகையை வெளியிடுவதற்காக மட்டுமே பயன்படுத்துவதாகவும் பொதுமக்களை குறிவைக்கவில்லை என்றும் இஸ்ரேல் கூறுவது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஹிஸ்புல்லாக்கள் இங்கே நெருப்பு வைக்கிறார்கள். லெபனானில் உள்ள அவர்களது நிலைகளும் அதேபோல் தீக்கிரையாக்கப்பட வேண்டும். அவர்கள் அனைவரும் அழிக்கப்பட வேண்டும். போர்தான் இதற்கு தீர்வு என அந்நாட்டிற்கான தேசிய பாதுகாப்பு விவகார அமைச்சர் பென்குவிர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் எங்கள் நாட்டில் தாக்குதல் நடத்திவிட்டு பதிலடியிலிருந்து தப்பிவிடலாம் என்று யாராவது நினைத்தால் அவர்கள் மிகப்பெரிய தவறு செய்கிறார்கள் என்று அர்த்தம். வடக்கு இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நாங்கள் எதை வேண்டுமானாலும் செய்வோம். எனவே ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கையை எடுக்க தயாராகிவிட்டோம் என்றார். ஹிஸ்புல்லா அமைப்பும் இஸ்ரேலுடனான முழு போருக்கு தயாராக இருப்பதாக கூறியுள்ளது. வளர்ந்து வரும் போர் பதற்றங்களினால் மத்திய கிழக்கே பெரும் போர்க்களமாக மாறியுள்ளது. ஏற்கனவே ஹிஸ்புல்லாக்களுடன் முழு போர் வெடித்தால் லெபனான் இன்னொரு காசாவாகும் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ள நிலையில் இப்போது ஏற்பட்டுள்ள பதற்ற சூழல் சர்வதேச நாடுகளுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பல மாதங்களாக தொடர்ச்சியாக நீடிக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு தீர்வினை எட்ட வைப்பதற்காக சமீபத்தில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஒரு போர் நிறுத்த முன்மொழிவை வழங்கியிருந்தார். இந்நிலையில் பைடன் நெதன்யாகுவை முன்மொழிவை ஏற்க வைக்க முயற்சிக்கின்றார். அமெரிக்கா இஸ்ரேலிய போர் நிறுத்த திட்டத்தினை ஒருதலை பட்சமாக அறிவிக்கும் முடிவானது ஒரு நெருங்கிய கூட்டாளியுடன் அமெரிக்கா வேண்டுமென்றே எடுக்கும் ஒரு அசாதாரண நடவடிக்கை என அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றனர். மேலும் இஸ்ரேல் அல்லது ஹமாஸ் ஒப்பந்தத்தில் இருந்து பின்வாங்குவதற்கான சந்தர்ப்பத்தினை தெளிவுபடுத்தியுள்ளனர். இந்த திட்டத்தை அறிவிக்க நாங்கள் அனுமதி கேட்கவில்லை என்று பெயரிடப்படாத மூத்த அமெரிக்க அதிகாரியொருவர் ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். காசாவின் நிலைமை குறித்து நாங்கள் உரை நிகழ்த்தப் போவதாக இஸ்ரேலியர்களிடம் தெரிவித்தோம். அது என்ன என்பது பற்றி நாங்கள் விரிவாக பேசவில்லை என கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் அறிவிப்பு மற்றும் அவர் இந்த திட்டத்தினை இஸ்ரேல் வழங்கியுள்ளது என்ற ஒப்பந்தம் போர் நிறுத்தத்திற்கான நம்பிக்கையை உயர்த்தவும் நெதன்யாகு மீது அழுத்தம் கொடுக்கவும் நோக்கமாக இருந்தது என்று ஆஸ்டினில் உள்ள டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஜெர்மி சூரி கூறியுள்ளார். ஹமாஸை அழிக்கும் இஸ்ரேலை யாராலும் தடுக்க முடியாது என்று பெயர் குறிப்பிட விரும்பாத இஸ்ரேலிய அதிகாரி கூறியுள்ளார். இஸ்ரேல் அதன் தேசிய நலனுக்கு மாறாக செயல்பட அழுத்தம் ஏற்படுத்தும் என்ற கருத்து முட்டாள்தனமானது. ஹமாஸ் மீது அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என்று அந்த அதிகாரி கூறியுள்ளார். இதற்கிடையில் ஜெருசலேம் வழியாக ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய சியோனிசவாதிகள் நேற்றைய தினம் ஊர்வலம் சென்றனர். இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்குவிர் தற்போது கருத்து வெளியிடுகையில், ஹமாஸுக்கு நாங்கள் ஒரு செய்தியை அனுப்புகிறோம். ஜெருசலேம் எங்களுடையது, டமாஸ்கஸ் வாசல் எங்களுடையது, ஜெருசலேம் மலை எங்களுடையது, கடவுளின் கரத்தால் முழு வெற்றி நமதே என்றார். ஊர்வலத்தில் சியோனிச இஸ்ரேலியர்கள் இதன்போது பலஸ்தீனம் எரியட்டும் என கோஷமிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மறுபுறம் பிரெஞ்சு ராணுவ அதிகாரிகளை தாக்குவோம் என ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் எச்சரித்துள்ளார். அதாவது பிரான்ஸ் ராணுவத்தின் எந்த அதிகாரியும் உக்ரைனில் இருந்தால் நிச்சயம் அவர் மீது தாக்குதல் நடத்துவோம் என ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது. உக்ரைனுக்கு பிரான்ஸ் ராணுவ பயிற்சியாளர்களை அனுப்பலாம் என்ற செய்திகளுக்கு மத்தியில் ரஷ்யாவின் இந்த அறிக்கை வந்துள்ளது. ஆனால் தற்போது உக்ரைனுக்கு உதவுவதற்கு பிரான்ஸ் ராணுவ வீரர்களை அனுப்புவதாக எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இல்லை. ஆனால் உக்ரைன் சமீபத்தில் பிரான்சுடன் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே ஒரு செய்தி மாநாட்டின் போது பேசிய ரஷ்ய வெளியுறவு மந்திரி செர்ஜி லாவ்ரோவ், பிரெஞ்சு ஆயுதப்படைகளின் உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி அல்லது கூலிப்படையினராக இருந்தாலும் சரி, அவர்கள் முற்றிலும் எங்கள் இலக்காக மாறுவார்கள் என்று கூறினார். கடந்த மாதம் உக்ரைன் உதவி கேட்டால் தனது படைகளை அங்கு அனுப்பலாம் என்று பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் கூறியிருந்தார். இதற்கு ஒரு நாள் கழித்து பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் கேமரூனும் உக்ரைன் விரும்பினால் ரஷ்யாவை தாக்க பிரித்தானிய ஆயுதங்களை பயன்படுத்தலாம் என்று கூறினார். இந்த இரண்டு அறிக்கைகளுக்கும் ரஷ்யா எதிர்ப்பு தெரிவித்தது. இதற்கு பிறகு மே மாதம் 28 அன்று உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்கும் நாடுகளுக்கு அதிபர் புடின் எச்சரிக்கை விடுத்தார். மேற்கத்திய நாடுகளைச் சேர்ந்த கூலிப்படையினர் உக்ரைனில் சண்டையிடுவதாகவும் அவர்களில் பெரும்பாலானவர்களை பிரான்ஸ் அனுப்புவதாகவும் புடின் கூறியிருந்தார். இந்த கூலிப்படையினர் என்ற போர்வையில் உக்ரைனுக்கு உதவி செய்யும் நிபுணர்களும் உள்ளனர் என்று கூறினார். இந்நிலையில் இன்றைய தினம் டி டேவின் 80வது ஆண்டு விழா தொடர்பான நிகழ்வுகளில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தன்னுடன் கலந்து கொள்வார் என்று அவர் கூறியுள்ளார். அப்போதுதான் உக்ரைனுக்கு பிரான்ஸ் ஆதரவு அளித்தது தொடர்பான தகவல்களை மேக்ரோன் பகிர்ந்து கொள்வார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.